நான் விரும்பும் பொருள் எதுவும் தானாக என்னுடைய இல்லம் வந்து சேரும் என கருதும் இலக்கு உடையேன் அல்லேன். என் பாதை நெடிது, என் பயணம் பெரிது, வழி துயர் துடைக்க துணை வேண்டேன், என் படைக்கு ஒரு சிலரே போதும், ஏன் நான் ஒருவனே போதும். இறை இயேசுவில் பிரியமான அன்பு நிறை மாணவ மாணவிகளே, உங்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான அருமை ஆசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளிக்கூடத்தை பாங்கோடும் பண்போடும் நெறிப்படுத்தி ஒருங்கிணைத்து வழிநடத்தக்கூடிய அருமையான அருள் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை நல் வாழ்த்துக்களை இறை பற்றுறுதியோடு மன மகிழ்வோடும் நிறைவோடும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்முடைய பிள்ளைகளை காண்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சி உள்ளத்தில் ஏற்படுகிறது, ஒரு உன்னதம் நம்முடைய உணர்விலே தென்படுகிறது. அன்புக்குரிய அருமையான பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் பல்வேறு குடும்பத்திலிருந்து கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்களா, அல்லது கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திற்குள் வாழ்ந்து செயல்படுகிறீர்களா? ரெண்டு ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா செகண்ட் ஆப்ஷனா? தைரியமா சொல்லுங்க. Second option. அப்போ நம்முடைய பிள்ளைகள் ஒரு கூட்டு குடும்பமாக கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு நிறைவும் உருவாக்கமும் தரக்கூடிய ஒரு குடும்பத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே நான் உங்களிடம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி எதுவெனில், மண்ணோடு மண்ணாக விதைக்கப்படக்கூடிய விதையானது மண்ணால் மறைக்கப்படுகின்றது, மண்ணால் தன்னுடைய உருவை சிதைக்கின்றது, புது வடிவம் பெறுகின்றது. இந்த புது வடிவத்தை இந்த விதை பெறுகின்ற பொழுது அது என்ன செய்கிறது? மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் தன்னகத்தே அது எடுத்துக்கொள்கிறது. ஆகவே இந்த விதையில் இருந்து பெறக்கூடிய வேர் இந்த மரத்திற்கு கிளை தருகிறது. இந்த கிளையிலே நாம் எதிர்பார்க்கக்கூடிய காய்களை பார்க்கலாம், கனிகளை பார்க்கலாம். இந்த காய்களும் இந்த கனிகளும் தான் நம்முடைய கண்களிலே பயன் தரும் பொருள் ஆகின்றது. ஆனால் என்னைக்காவது நீங்க இந்த வேர் இல்லாமல் இந்த கிளைகளை பார்க்க முடியுமா? இந்த வேர் இல்லாமல் காய் கனிகளை நம்மால் பறித்து அதை சுவைக்க முடியுமா? பலன் பெற முடியுமா? எனவே இந்த சமூகத்தினுடைய காய்களாக கனிகளாய் இந்த சமூகத்துக்கு பலன் தர இருக்கக்கூடிய பூக்களே, நீங்கள் கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய வேரோடு இணைந்து காய்த்து கனிந்து பலன் கொட இருக்கின்றீர்கள். அதற்காக நாம் இறைவனிடம் வேண்டுதல் புரிகிறோம் என்ற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த பள்ளிக்கூடத்தையும் இந்த பள்ளிக்கூடத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மகிழ்ச்சியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நான் மகிழ்ச்சி என்று சொன்னேன், ஏன் வாழ்த்துக்கள் என்று சொன்னேன், ஏன் பாராட்டுகள் என்று சொன்னேன் தெரியுமா? அதாவது இந்த உலகிலே சாதகமான தருணங்களையும் மகிழ்வான தருணங்களை மட்டும் வாழக்கூடிய மனிதனுடைய பெயர் சராசரி மனிதர்கள். இருட்டான தருணங்களையும் இக்கட்டான சூழல்களையும் எதிர்கொண்டு அந்த இருளை ஒளியாக்கி வாழ்வதும் தடைகளை தகர்த்தெறிந்து புது பாதை அமைத்து வாழ்வதுமே உயர்ந்த வாழ்வு, உன்னதமான வாழ்வு. எனவே இந்த கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய இந்த கல்வி நிலையத்தினுடைய பெருமையை பறைசாற்ற ஒளியேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளுக்கு பாராட்டுக்கள். இந்த பிள்ளைகளை ஒளிவீச தூண்டக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த பள்ளிக்கூடம் இங்கு அமைப்பதிலே நாம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆகவே மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் முன்கூட்டியே நமக்கு இந்த பலிபீடத்தில் அறிவிக்கப்படுகிறது.
நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நற்செய்தியிலே ஒரு செய்தியை வாசிக்க கேட்டோம் இல்லையா? விண்ணில் இருக்கக்கூடிய நம்முடைய தந்தையாகிய கடவுள் நமக்கு அனைத்தையும் செய்ய இருக்கிறார். ஒரு அப்பா பிள்ளைகிட்ட, பிள்ளை அப்பாவை பார்த்து மீன் கேட்டால் அந்த பிள்ளைக்கு அவர் பாம்பை கொடுக்க மாட்டார். இந்த அப்பம் கேட்டால் கல்லை கொடுக்க மாட்டார். வாழ்வின் நிறைகுறையோடு வாழக்கூடிய ஒரு தந்தைக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு உரிய கடமையை ஆற்றக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நம் அனைவரையும் படைத்து பராமரிக்கக்கூடிய கடவுள் நம் தேவைகளை அதில் எதைதான் செய்யாமல் இருப்பார். எனவே கடவுள் அனைத்தையும் நமக்கு தருவார். அவரிடம் கேளுங்கள், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற உணர்வோடு நாம் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். அன்பார்ந்த இறைமக்களே, இந்த அருமையான நாளிலே இறைவனுடைய அருள் பெருக்கை நாம் இன்னும் ஆழமாக சிந்திக்கிற பொழுது அன்பு பிள்ளைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இலை உதிர்ந்து போன ஒரு இலைக்காக எந்த ஒரு மரமும் விம்மி விம்மி அழுவதில்லை. மாறாக அது புதிதாக தளிர்க்கின்றது. அது தளிர்ப்பதன் வழியாக உயிரோடு இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை கொடுக்கின்றது. அது காய்த்து கனிந்து பலன் கொடுப்பதன் வழியாக நன்மை தரும் மரமாக நம் அனைவருக்கும் பயன்படுகின்றது. ஆகவே இந்த பள்ளிக்கூடத்தில் உங்களுடைய அன்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் பிரேமா குரியன் அவர்கள் மற்றும் இங்குள்ள அன்பு சகோதரிகள் என்ன செய்வாங்க? இந்த பள்ளிக்கூடம் தளிர்த்து வளர வேண்டும் என்பதற்காகத்தான் உரமிட்டு வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கல்வி என்னும் நீரை உங்களுக்கு பாய்ச்சி உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே வாழ்க்கையினுடைய வளத்தை ஒரு கணம் உயர்த்த நீங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான தளம் இந்த கிறிஸ்து ராஜா பள்ளிக்கூடம்.
இந்த பள்ளிக்கூடத்திலே இன்றைய இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் யாக்கோபு சொன்னது போல, குறைவற்ற மனிதர்கள் நாம் ஞானம் குறைபடுகின்ற பொழுது கடவுளுடைய ஆற்றலை நாம் நம்பிக்கையோடு ஐயப்பாடு இன்றி விரும்பி தேடி கேட்கின்ற பொழுது நம் குறைபட்ட ஞானங்களை கடவுள் நிறைவாக்கி தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நம்ம சிஸ்டர்ஸ் உங்களுக்கு மிக அருமையாக தேவைகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களை தகுந்த முறையில் அறிவிலும் ஒழுக்கத்திலும் உருவாக்கி வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி என்றால் ஏன் இன்று நாம் இறைவனை நினைந்து இந்த தெய்வீக வழிபாட்டை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி நம்முடைய உள்ளங்களில் எழலாம். அன்பார்ந்த இறைமக்களே, இறைவனுடைய அன்பு, இறைவனுடைய அறிவு, இறைவனுடைய ஞானம் குறையில்லாதது, நிறைவானது. நாம் எவ்வளவு முழுமையாக உழைத்தாலும் இந்த உழைப்பினுடைய உன்னதங்களை தேடி தேடி நம் பணிகளை ஒப்புக் கொடுத்தாலும் குறைவில்லாத ஒரு கடவுள் நிறைவை நோக்கி நம்மை வழிநடத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் நாம் அனைவரும் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். எனவேதான் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய நம் அனைவருக்கும் கடவுள் தன்னை தேடுவோருக்கும் தன் எண்ணங்களை அறிந்து அவரோடு உறவு கொள்ளக்கூடிய மக்களுக்கும் மிக அருகாமையில் இருக்கின்றார். நம்முடைய தேவைகளை அவர் நிறைவேற்றி கொடுக்கின்றார். அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க நம்முடைய உழைப்பு, நம்முடைய முயற்சி, நம்முடைய அர்ப்பணம் துணை புரிய வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். ஒரு நொடி துணிந்தால் வாழ்க்கையை முடித்து விடலாம். ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தால் வாழ்க்கையை வெற்றியோடு வாழ்ந்து விடலாம். ஆகவே இந்த வாழ்க்கையினுடைய ரகசியத்தை தெரிந்த மனிதர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் மேன்மையை காண முடியும், வெற்றி அடைய முடியும், இந்த சமூகத்திற்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்க முடியும். நான் கிறிஸ்துராஜா இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே கேள்விப்பட்டேன். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு கிறிஸ்துராஜா என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் பெரும் பணிகளை பெரும் ஆற்றலை வழங்கி நம்முடைய பிள்ளைகளை அறிவு சார்ந்த நிலைக்கு உயர்த்தி உலகின் பல்வேறு நாடுகளிலும் நம்முடைய மாநில மத்திய அரசு வேலை தளங்களிலும் உயர்வான பதவியை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல ஒரு மனிதனாக வாழக்கூடிய பாங்கையும் பண்பையும் கற்பித்திருக்கிறது. இறைவன் அருளை பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒருமைப்பாட்டை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆகவேதான் சொன்னேன், நன்றி உணர்வோடு நாம் இன்று இந்த பலியில் பங்கெடுப்போம், நம்பிக்கையோடு இந்த பலியிலே பங்கெடுப்போம். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட 10 பேர் கடவுளை தேடி வந்து குணமடைகின்ற பொழுது எத்தனை பேர் கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க? சொல்லுங்க பாப்போம் பிள்ளைகளே, எத்தனை பேர் நன்றி சொன்னாங்க? ஒரே ஒரு தொழுநோயாளி மட்டும்தான் கடவுளுக்கு நன்றி சொன்னார். அன்பு பிள்ளைகளை பார்த்து நான் ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்திலே மிக அதிகமான அறிவு ஆற்றல் நிறைந்த ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இங்கு அறிவு வளமை இருக்கிறது, மக்களுடைய பொருளாதாரம் செழுமை பெற்றிருக்கிறது, வளமை அடைந்திருக்கிறது. தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஆளுமை சார்ந்த நிலைப்பாட்டை பெறுவதற்கு தகுந்த வாய்ப்பு வசதியை நம்முடைய மாவட்டத்து மக்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, ஒன்றில் நாம் குறைபடுகின்றோம். ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழக்கூடிய, ஒருவரோடு ஒருவரை புரிந்து வாழக்கூடிய மனநிலை இன்று வற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த நிலை வற்றாமல் அதுவும் வளமை பெற வேண்டும் என்ற ஒரு உணர்வையும் நீங்கள் இந்த நாளில் பெற்று புதுவாழ்வு அடைய உங்களிடம் அன்பாய் வேண்டுகின்றேன். அன்பாய் நீ உருமாறு. அன்பை உணர்ந்தால் அது நிழல் தரக்கூடிய மரமாகலாம், ஆற்றல் தரக்கூடிய நீரோடையாகலாம். அன்பை வாழ்ந்தால் நீ வாழலாம், நான் வாழலாம், நாம் அனைவரும் வாழலாம். எனவே வெறுமனே நாம் பெறக்கூடிய கல்வி என்பது தனிப்பட்ட ஒரு ஆள் சார்ந்த ஆளுமையோடு மட்டும் நின்று விடாமல் ஒரு சமூகம் சார்ந்த உணர்வோடு நம்மை கூட்டிச் சேர்க்க வேண்டும். அத்தகைய பெருமை மிகு உருவாக்கத்தை கிறிஸ்து ராஜா என்று சொல்லக்கூடிய இந்த கல்வி நிறுவனம் உங்களுக்கு கொடுக்கிறது, கொடுத்து கொண்டு இருக்கிறது. வரலாறு அதைதான் சொல்லி கொடுக்கின்றது. இன்றைய யதார்த்த நிகழ்வும் அதைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகின்றது.
ஆகவே நம்ம எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து நம்ம ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் கர ஒலி எழுப்பி நம்முடைய நன்றியை, நன்றி உணர்வை நாம் மனமகிழ்வோடு வெளிப்படுத்துவோம். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் இறைவனுடைய அன்பை, இறைவனுடைய அருட்பெருக்கை நம்முடைய உள்ளங்கள் உணர்ந்து கொள்ள இந்த சமூகத்தில் இங்க பாருங்க, ஏழை வீட்டு பிள்ளை கூட மாநிலத்தில் முதல் இடம் பெற முடியுது. எல்லாரும் முதலிடம் பெற முடியாது. அதற்காக நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த பள்ளிக்கூட வழியாக நான் என்ன ஆளுமையோடு என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு கேள்வி உங்களுடைய உள்ளங்களில் எழ வேண்டும். என்னால் வாழ முடியும், என்னால் என்னுடைய குடும்பத்தை வாழ வைக்க முடியும், குறைந்தபட்சம் 10 பேரோடு இணைந்து ஒரு சமூகத்திற்கு, இந்த தேசத்திற்கு நன்றி கடனாய் ஏதாவது செய்ய முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அடிப்படை நல்லெண்ண சிந்தனைகளை நாம் தொடர்ந்து உருவாக்குவோம், தொடர்ந்து வளர்த்தெடுப்போம். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், நாம் எதை செய்தாலும் மனமே நீ கடவுள் மீது நம்பிக்கை கொள், மனம் கடவுளோடு இணைந்து கடவுளுடைய அந்த உன்னத உணர்வை மனதில் நிறுத்தி செயல்பட ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. எனவேதான் நம்முடைய மனம் கடவுளை நம்புகிறது, கடவுளை நம்முடைய மனதில் நிறுத்துகின்றது. கடவுளை நினைத்து கடவுள் வழியாக ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் கடவுள் என்ன காட்டுவார்? செம்மையான பாதையை காட்டுவார். நம்முடைய வேண்டுதல் யாவும் பாதைக்கான ஒரு அடையாளம். ஆனால் பிரியமான அன்பு பிள்ளைகளை, ஒரு காரியம் சொல்ல வேண்டும். பாதை மட்டும் நமக்கு வெற்றி தர முடியாது. பாதையில் பயணிக்கக்கூடிய மனிதனுடைய அந்த முயற்சியும் உழைப்பும் தான் இலக்கை அடைய துணை புரிகின்றது. எனவேதான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் செல்லக்கூடிய பாதை நெடிது, பயணம் பெரிது, வழி துயர் துடைக்க துணை வேண்டே. என் வாழ்வுடைய பயணத்திற்கு ஒரு சிலரே போதும், ஏன் நான் ஒருவனே போதும் என்று சொல்லக்கூடிய ஆளுமை நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். நான் ஒருவனே போதும் என்பது அதனுடைய குறியீடு என்ன? என் குடும்பத்திற்கு நான் ஒருவனே போதும், இந்த பள்ளிக்கூடத்திற்கு நான் ஒருவனே போதும், இந்த சமூகத்திற்கு நான் ஒருவனே போதும் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் துணிந்து விட்டால் நம் குடும்பம் எப்படி இருக்கும்?
நம்முடைய பள்ளிக்கூடம் எப்படி இருக்கும்? நம்முடைய தேசம் எப்படி இருக்கும்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மிக அருமையாக சொல்வார். அன்பு என்பது உள்ளத்திலே உருவாக்கப்பட வேண்டும், இல்லத்தில் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், அது சமூகத்தில் நடமாடப்பட வேண்டும். எனவே அன்புக்குரிய அருமை சகோதர சகோதரிகளை, இப்படிதான் ஒரு சின்ன பிள்ளை, உங்களை போல ஒரு பிள்ளை கடவுளை ஜெபம் கேட்டது. கடவுளே எனக்கு ரோஜா பூ தாங்க கடவுளே, கடவுளே எனக்கு ஒரு வண்ணத்து பூச்சி தாங்க கடவுளே அப்படின்னு கடவுளை பார்த்து யாரு ஜெபம் செய்தா? உங்களை போல கள்ளங்கபடமில்லாத பிள்ளைகள் ஒரு ஜெபத்தை ஒப்பு கொடுத்தார்கள். கடவுள் எதை கொடுத்தாரு தெரியுமா? ஒரு ரோஜா முள் தண்டை கொடுத்தார். கடவுள் ஒரு புழுவை கொடுத்தார். கேட்டது என்ன? ரோஜா பூ. கடவுள் கொடுத்தது என்ன? ரோஜா முள் தண்டை கொடுத்தார். வண்ணத்து பூச்சியை கேட்ட குழந்தைக்கு கடவுள் புழுவை கொடுத்தார். பிரியமான அன்பு பிள்ளைகளை, இந்த குழந்தை கிடைத்ததும் அழுகிறது. கடவுளை என்னை ஏமாற்றிட்டீங்க, பூவை கேட்ட எனக்கு கடவுள் கொடுத்தது முள் தண்டு. ரெக்கை கட்டி பறந்து பார்த்து பார்த்து பரவசப்பட்டு ஆனந்தமடைய கேட்ட வண்ணத்து பூச்சி கடவுள் கொடுத்தது எனக்கு என்ன? புழு அப்படின்னு அந்த பிள்ளை என்ன செய்துட்டு சோர்ந்து போயிட்டு. நீங்க கூட அப்பா அம்மாட்ட போய் கேட்பீங்க, அப்பா அது வேணும், அம்மா இது வேணும். சில காரியங்கள் அம்மா ரெக்கமெண்டேஷன்ல போய் தான் எங்க போகும்? அப்பாவுடைய காதுல போகும், காரியங்கள் நடக்கும் என்பது நடைமுறை. ஆனா இந்த பிள்ளை அப்படிதான் கேட்ட உடனே கடவுள் தரவில்லையே என்று நினைத்த பொழுது ஒரு 2-3 வாரங்கள் கழித்து அந்த முள் தண்டிலிருந்து என்ன உருவாகி இருந்தது? ரோஜா. கேட்டது ஒரு ரோஜா. ஆனால் அந்த ரோஜா தண்டு ஒரு சில மாதங்களிலே பல ரோஜாக்களை கொடுத்தன. கடவுள் எனக்கு வண்ணத்து பூச்சி தர வேண்டும் என்று குழந்தை கேட்டது ஒரு புழு பல வண்ணத்து பூச்சிகளை உருவாக்கி கொடுத்தது. நம்ம சில சமயங்களில் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு வாழ்கின்றோம், இப்படிதான் என்று தீர்மானிக்கின்றோம். கடவுள் சொல்கிறார், பரந்த மனப்பான்மையோடு நீங்கள் செயல்படுங்கள். எனவே அன்புக்குரிய அருமை பிள்ளைகளே, எல்லாரும் வாழ்க்கையில ஒன்று தீர்மானிச்சிருப்பீங்க. அடுத்து நீங்க மேல்நிலைக்கு போறீங்க, மேல்நிலை முடிந்தவுடனே உயர் கல்விக்கு போறீங்க. வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய தருணம். நீங்க பாருங்க, மழை எப்படி வருது? ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, சயின்ஸ்ல படிச்சிருப்பீங்க. அறிவியல் என்ன சொல்லி கொடுக்கிறது? மண்ணிலிருந்து நீராவியாக மேல் நோக்கி செல்லக்கூடிய இந்த நீராவி காலங்கள் கடந்து மண்ணுக்கு மீண்டும் மழையாக வருகின்றது. மேகங்கள் கூடி வருவதால் இணைந்து வரக்கூடிய மழை நீருக்கு ஆதாரமாக இருப்பது மண்ணிலிருந்தே புறப்பட்டு செல்லக்கூடிய நீராவி. நீங்க இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து படிப்பை முடிச்சுட்டு போகும்போது இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பெரிய விழா நடக்கும்போது எப்படி வரணும்? ஒரு பெரிய சீஃப் கெஸ்டா வரணும். அல்லது ஒரு விழா நடக்கின்ற பொழுது நீங்க ஃபார்மர் ஸ்டூடெண்ட்ஸ், முன்னாள் மாணவர்கள் மாணவிகள் என்று வருகின்ற பொழுது நொந்து நொடிஞ்சி ஐயோ இங்க படிச்சுட்டோமே அப்படின்னு ஒரு தாழ்ந்த எண்ணம் கொள்ளாமல் நிமிர்ந்து மகிழ்ந்து நம்பிக்கையோடு நன்றி கடனோடு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வருகை தரக்கூடிய நிகழ்வுதான் நீங்கள் பெற்ற பேரின்பம். எனவே நான் சொன்னேன், எப்போதும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய காலம் அல்ல நம்முடைய காலம். கசப்பான தருணங்களையும் இருட்டான சூழலையும் சாதகமாக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழலை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலம். இப்ப எப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க, அதை படி இதை படி. ஒவ்வொரு டீச்சர்ஸும் போட்டி போட்டு என்ன செய்வாங்க, பிள்ளை அதை செய் இதை செய் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டீச்சர்ஸுக்கு அப்படிதான். இன்னைக்கு என்னுடைய சப்ஜெக்ட்ல யாரு அதிக மார்க் எடுப்பாங்க, மொத்தத்தில் எத்தனை பிள்ளைகள் எவ்வளவு ஸ்கோர் எடுப்பாங்க என்று சொல்லக்கூடிய ஆவரேஜா எவ்வளவு வருது, இதெல்லாம் ஒரு பள்ளிக்கூடம் பார்க்கும். உங்களோடு சேர்ந்து உங்களுடைய ஆசிரியர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களோடு சேர்ந்து உங்களுக்காக உங்களுடைய பெற்றோர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்காகவும் இணைந்து இந்த பள்ளிக்கூடம் உங்களை வாழ்வித்துக் கொண்டே இருக்கிறது. இதுதான் கல்வியின் நடைமுறை நியதி. எனவே நீங்க பாருங்க, முன்னால குழந்தை என்ன செய்வாங்க, அப்பா அம்மா தூங்கக்கு படாத பாடுவாங்க. உடனே நம்ம பிறந்த டைம்ல தூங்கு தூங்குன்னு சொல்லுவாங்க. குழந்தை அழுதுட்டே இருக்கும், அம்மா பால் கொடுத்து பசியை போக்கி தூங்க வைப்பாங்க. இப்போ அதிகமான இல்லங்களில் காலை பொழுதில் மகனே மகளே ஏந்திரு, படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், டீச்சர்ஸ் சொன்ன எல்லா பாடத்தையும் படிச்சு முடிச்சிட்டியா என்று சொல்லக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்ற எழுந்திடு, எழுந்திடு, எழுந்து நடந்திடு, எழுந்து நடந்து பயணித்து பள்ளியில் சென்று காரியங்களை நடத்திடு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் நிறைய இல்லங்களில் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய தருணம். எனவே கெட்ட கெட்டி எழுப்ப, சிரிக்க அழ, இந்த சமூகத்திலே உருவாக்க வளர்த்தெடுக்க எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. இப்பொழுது கெட்டி எழுப்ப உருவாக்கக்கூடிய காலத்தினுடைய உச்ச நிலையில் நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறீர்கள். காலம் பொன் போன்றது, கடமை உயிர் போன்றது. இந்த காலத்தை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவேதான் 10 தொழிலாளர்களிலே ஒருவன் மட்டும் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னது போல மட்டுமில்லாமல் எல்லோரும் உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய தலைமை ஆசிரியர் அருள் சகோதரிகளுக்கும் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், வேரில் இருந்து வரக்கூடிய சத்தை உறிஞ்சி காய்த்து கனிந்து பலன் கொடுத்து சமூகத்திற்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய காயைப் போல கனியைப் போல பலன் தர உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களை எல்லாம் இந்த மதிய பொழுதில் சந்தித்ததிலே பேரானந்தம் அடைகின்றேன். இறைவன் கிறிஸ்து அரசர், அமைதியின் அரசர், நன்மையின் அரசர், வாழ்வுக்கு அரசர், நம்மை வாழ வைக்கக்கூடிய அரசர். அந்த அரசர் நாம் அனைவரையும் ஆளட்டும். அவருடைய வெண்கொற்ற அருளிலே நாம் அனைவரும் ஆசீர்வாதமாக தேர்வை எதிர்கொள்வோம், வெற்றியை அடைவோம். அடுத்த படிக்கு காலை மன நிறைவோடு வைக்க இறைவன் அருள் தரட்டும். நம்முடைய முயற்சியும் நம்முடைய உழைப்பும் இறை அருளால் அனைத்து பலன்களையும் கொடுத்து 30, 60, 100 மடங்காக பலன் கொடுக்கட்டும் என்று வாழ்த்துகின்றேன். இறையை வேண்டுகிறேன். ஆமென்.